திமுகவுக்கு வேட்டு வைக்கிறாரா வைகோ? மீண்டும் மக்கள் நல கூட்டணி உருவாகிறதா? இதை குறித்துத்தான் விரிவாக விவரிக்க இருக்கின்றது இன்றைய காலம். பேரன்பிற்குரிய தொப்புள் கொடி தமிழ் உறவுகளுக்கு வணக்கம். நான் உங்க Vayalamoor karthi. பார்த்து கொண்டிருக்கக்கூடிய பார்வையாளர்கள் சேனலை சப்ஸ்கிரைப் செய்தும் பெல் ஐக்கானை கிளிக் செய்தும் ஆதரவு தரும்படி. தமிழ்நாடு பாராளுமன்ற தேர்தலுக்கு தயாராகிடுச்சு. இன்னும் எந்த ஒரு கட்சியுமே கூட்டணி குறித்தான இறுதி முடிவுக்கு வரலையே. பாட்டாளி மக்கள் கட்சி தங்கள் நிலைப்பாட்டை அறிவிக்கின்ற போதுதான் பாராளுமன்ற தேர்தலில் ஒரு பரபரப்பு வருமா? பாமக, அதிமுக, பாஜக, தேமுதிக போன்ற கட்சிகள் ஒரு புறம் தங்கள் முடிவுகளை அறிவிக்காமல் பேச்சுவார்த்தை ஈடுபட்டு கொண்டிருக்க, நாங்க ரொம்ப ஒத்துமையா தான் இருக்கிறோம்னு சொல்லிக்கிட்ட திமுக மீண்டும் மீண்டும் அதை சொல்றப்போ அந்த கூட்டணிக்குள்ளார ஏதோ ஒரு குழப்பம் இருக்கோ என்கின்ற சந்தேகம் மக்கள் முதல்ல அதை ஊர்ஜிதப்படுத்துகின்ற வண்ணமாதான் கடந்த சில நாட்களாக நடந்து வரக்கூடிய நிகழ்வுகளும் உறுதி செய்யும். மதிமுக ஏற்கனவே திமுகவுடனான கூட்டணிக்கு 2 கட்ட பேச்சுவார்த்தையை முடிச்சுட்டாங்க. விசிகாவும் 2 கட்ட பேச்சுவார்த்தை நடத்திருக்கிறாங்க. இன்னைக்கு மக்கள் நீதி மய்யமும் பேச்சுவார்த்தை நடத்திருக்கிறாங்க. தமிழக வாழ்வுரிமை கட்சி கூட எங்களுக்கு ஒரு சீட்டு கொடுக்க மாட்டீங்களா என்று வாசல் வரைக்கும் போய் கேட்டு பார்த்துட்டுலாம் வந்திருக்கிறாங்க. இந்த நிலையில தங்களுடைய கூட்டணி நிலைப்பாடை எடுப்பதற்கு முன்பாக கட்சியினுடைய உயர்நிலை குழு கூட்டத்தை கூட்டுறதுன்றது வேற. ஆனா 2 தடவை கூட்டணி குறித்தான பேச்சுவார்த்தையில கலந்துகிட்டு மதிமுக இன்னைக்கு காலையில உயர்நிலை குழு கூட்டத்தை கூட்டி ஆலோசிச்சிருக்கிறாங்க. என்னடா இது ஒரே குழப்பமா இருக்கு, திமுக கூட ஒன்னா இருக்கிறோம் ஒன்னா இருக்கிறோம்னு சொல்றாங்க. யாரு? மதிமுகவும் விசிகாவும் மற்ற கட்சிகளும் சொல்லிட்டு இருக்கிறாங்க. ஆனால் அவர்களுக்குள்ளார குழப்பமாவே இருந்துகிட்டு இருக்கிறாங்களே, இன்னைக்கு ஏன் தனித்தனி இந்த கூட்டம் கூட்ட வேண்டிய அவசியம் என்ன இருக்கு? திமுக கூட்டணியிலிருந்து வெளியேற போகிறார்களா என்ற கேள்வி எல்லாமே வந்துச்சு. நேற்று விசிக அவருடைய ஒரு பேச்சாளர் ஒரு யூடியூப் நிகழ்ச்சியில கலந்துக்கிட்டு 3 சீட்டு கூட கொடுக்கலன்னா எங்களால தான் நீங்க ஜெயிச்சிங்க அப்படின்னு கேள்வி எல்லாம் கேட்க ஆரம்பிச்சார் திமுக. அப்ப திமுக கூட்டணிக்குள்ளார ஏதோ ஒரு குழப்பம் இருக்கிறது என்பதை வெளியில வருது. திமுக பாட்டாளி மக்கள் கட்சியோட பார்வை கடைசி நிமிடத்திலேயாவது தாமல பட்டுடாதா என்று இவர்களெல்லாம் நீங்க இருங்களா, கொஞ்ச நேரம் வெயிட் பண்ணுங்க அப்படின்னு இவர்களை வெயிட்டிங் லிஸ்ட்ல வச்சுட்டதா ஒரு பக்கம் குற்றச்சாட்டப்படுறாங்க. இன்னொன்னு, திமுக வைகோவா இருந்தாலும் சரி, விசிகாவா இருந்தாலும் சரி, 2 கம்யூனிஸ்டுகளா இருந்தாலும் சரி, இவங்களாம் ஓட்டே கிடையாது. நீங்க ஏற்கனவே மக்கள் நல கூட்டணி ஒன்று நின்னீங்க, மொத்தமா சேர்த்தே 5% ஓட்டு தான் வாங்கினீங்க. உங்க எல்லாருக்கும் சேர்த்தே நாங்களாம் 6 சீட்டோ 2 4 சீட்டோ தான் கொடுக்கணும் என்பது போலதான் நடத்துறாங்களா சொல்லிட்டு இவர்களும் மீண்டும் இது பண்றதுக்கு உங்களை எங்கெங்க கட்சியில ஆள் இருக்கிறாங்க, நாங்களாம் கூவுறதுனால தான் உங்களுக்கு ஓட்டியா உழுது அப்படின்னு இவங்க தரப்புல இருந்து சொல்றதாலாம் பேச்சுலாம் வெளில வந்துகிட்டு தான் இருக்கு.
இன்னைக்கு இந்த உயர்நிலை குழு கூட்டத்தில் என்ன முடிவெடுத்தாங்க? திமுக நம்மளை பத்தி கருத மாட்டேன்றாங்க, நம்ம எதையாவது தன்மானத்தோடு ஒரு தனித்து நின்று விடலாம் என்று முடிவெடுத்தாங்களா? இல்ல நம்மளோட இருக்கிற நிலைமைத்தான் விசிகாவுக்கும் மற்ற கட்சிகளுக்கும் இருக்கு, அதனால ஒரு மீண்டும் ஒரு மக்கள் நல கூட்டணியை உருவாக்கிடலாமா, இப்ப டிவிக்கு வேல்முருகன் வேற வந்து சேர்ந்துருக்கிறாரு அப்படின்னு ஒரு நிலைப்பாட்டை எடுத்துக்கலாமா அப்படின்னு உயர்நிலை செயல் திட்ட குழு கூட்டத்தில் என்ன முடிவெடுக்க போறாங்கன்னு எல்லாரும் காத்துக்கிட்டு இருக்கிற டைம்ல தான் அதிர்ச்சி அளிக்கக்கூடிய விஷயமா வைகோ அவர்கள் இன்னைக்கு ஒரு அறிவிப்பை வெளியிட்டிருக்கிறார். என்ன ஒன்றும் பெரிய அதிர்ச்சி அளிக்கக்கூடிய அறிவிப்பெல்லாம் இல்லை. திமுக என்ன செஞ்சாலும் பரவாயில்ல, திமுக விட்டா வேற வழி நாதி கிடையாது. இப்ப ஆளுங்கட்சியா இருக்கிறாங்க, பணத்தை வாரி இறைச்சி ஆளுங்கட்சியா இருக்கக்கூடிய அமைச்சர்கள் அதிகாரத்தை பயன்படுத்தி நம்மளை அந்த ஒத்த சீட்லயாவது ஜெயிக்க வச்சிருவாங்க என்ற நிலைப்பாட்டுக்கு அவங்க வந்துட்டதா தான் அந்த முடிவு உணர்த்து. வருடம் அரசியல் அனுபவம் பெற்ற வைகோ அவர்களுக்கா இந்த நிலைமை? சரி, ஒத்த சீட்டுக்கு மேல தான் தரமாட்டேன்றாங்களே, மீறி போனா ஒரு சீட்டு உதயசூரியன் நில்லுங்க, இன்னொரு சீட்டு ராஜ்யசபா தரோன்னு சொல்றாங்களே, நம்ம தன்மானத்தோடு தங்களுடைய கட்சி சின்னத்தையாவது மீட்டெடுப்பதற்காக தனிச்சு நிக்கலாமா அப்படின்னு பார்த்தாங்கன்னா, தனிச்சு நின்னா இவங்களுக்கு தொகுதியில 10 லட்சம் ஓட்டு உழற கூட தொகுதியில கூட 10,000 ஓட்டு வராது. அது ஒரு விழுக்காட்டிற்குமே குறைவா போயிடும். அப்ப நம்ம சின்னத்தை அப்படி பாதுகாக்க முடியாது. கடைசி கட்டமா திமுக கிட்ட இன்னைக்கு அவர்கள் ஒரு கோரிக்கை வச்சிருக்கிறாங்க. என்ன கோரிக்கை தெரியுமா? பம்பரம் சின்னத்திலேயே நாங்கள் தனி சின்னத்துல நின்னுக்கிறோம் அப்படின்றதுதான். இன்னைக்கு அந்த குழு கூட்டம் அப்படிதான் முடிவு எடுத்திருக்கிறாங்க. எங்களுக்கு பம்பரம் சின்னத்துல நிக்கணும். இன்னைக்கு பம்பரம் சின்னத்தை விண்ணப்பிச்சு நீதிமன்றத்துல கூட போயிருக்கிறாங்க, பம்பரம் சின்னத்தை எங்களுக்கு ஒதுக்கணும்னு 2 வார காலத்துல பதில் சொல்றதா சொல்லியிருக்கிறாங்க. சரி, இந்த பம்பரம் சின்னம் எப்ப வைகோ அவர்களுக்கு கிடைச்சி, எப்ப அவர்களுக்கான நிலைச்சி இருந்துச்சு அப்படின்னு பார்த்தோம்னா 98ல இருந்து 2004 வரைக்கும். சரி, 98ல இருந்து 2004 வரைக்கும் எப்படி அவருக்கு கிடைச்சது அப்படின்னா, பாட்டாளி மக்கள் கட்சி கூட்டணியில அவர் இடம்பெற்றார். அப்படியான இடம்பெற்றிருந்த போதெல்லாம் வைகோவுக்கு வெற்றி முகமாத்தான் இருந்திருந்தது. ஆனால் பாட்டாளி மக்கள் கட்சிக்கு எதிரணியில் அவர் இருக்கின்ற போதெல்லாம் அவருக்கு தொடர் வீழ்ச்சி சந்திச்சிருக்கிறார். அப்போ பாட்டாளி மக்கள் கட்சியோட பலத்துலதான் அவரு அந்த அங்கீகாரத்தை பெற்றாருன்னு பலரும் சொல்லக்கூடியதையும் நம்ம பார்க்கணும். இப்போ இந்த அங்கீகாரத்தெல்லாம் இழந்து நிற்கிறாரு. இழந்து எங்க போய் கரைஞ்சிருக்கிறாருன்னு பாத்தீங்கன்னா, யாருக்கு எதிராக கட்சி தொடங்கினாரோ, திமுகவுக்கு எதிராக, யாருக்கு எதிராக ஸ்டாலின் அதிகாரத்துக்கு வராரு என்பதற்காக தான் அவர் தனியா பிரிஞ்சு கட்சி தொடங்கினா சொல்லுவாங்க. அந்த ஸ்டாலின் அதிகாரத்துல இருக்கும் போது அந்த கட்சி கூடயே இந்த கட்சியை கரைச்சிட்டாரு என்கின்ற குற்றச்சாட்டு இருக்கு. 2019 மதிமுக சார்பாக ஒரு நாடாளுமன்ற உறுப்பினர் உதயசூரியன் சின்னத்தை தான் நின்னார். அடுத்தபடியாக 2021 சட்டமன்ற தேர்தலில் 6 சட்டமன்ற வேட்பாளர்கள் உதயசூரியன் சின்னத்தை தான் நின்னார். வைகோ அவர்கள் மீண்டும் ஏன் அந்த மக்கள் நல கூட்டணியை முன்னெடுக்க கூடாது? விசிகா இருக்கு, டிவிகே வேல்முருகன் இருக்கிறாரு, அவர் கூப்பிட்டா வந்துருவாரா என்னன்றது அது வேற கேள்விகள் இருக்கு. அவரும் ஒரு சீட்டு கேட்டுட்டு இருக்காருல்ல, அவரும் ஒரு சீட்டு கேட்டிருக்காரு, வாசல் வரைக்கும் போயிட்டு கேட்டுலாம் வந்திருக்கிறாரு. டிவிகே வேல்முருகன் இருக்கு, 2 கம்யூனிஸ்ட் இருக்கு. அதான் அந்த கூட்டணியில அப்படிதான் இருக்கு. டிவிகே வேல்முருகன் தான் பெரிய பலசாலி வந்து சேர்ந்திருக்கிறாரு, திரும்பி மக்கள் நல கூட்டணி உன்னை எடுக்க வேண்டியதானே அப்படின்னு பார்த்தா அதுக்கு வாய்ப்பு இல்லை. ஏன்னா அந்த மக்கள் நல கூட்டணி பார்த்தோம், ஒரே கட்சி ஓங்கி அடிச்சிருச்சு இந்த எல்லா 6 கட்சியையும். பாமக 6% ஓட்டு வாங்கிடுச்சு, இவங்க எல்லாம் சேர்ந்தே 5% ஓட்டு தான் வாங்கினாங்க. அதுதான் இவருடைய பலம். இப்படி கூட்டணி அமைச்சு நாம எதையாவது கரை சேர்ந்து இந்த ஆளுங்கட்சி அதிகாரத்தோட கரை சேர்ந்தாதான் உண்டு.
சரி, திமுக கடைசி கட்டத்துல என்ன கொடுத்தாலும் வாங்கிப்போம், என்ன பண்றது, வேற வழி இல்லையே என்று இன்னைக்கும் அறிவாலய வாசல்ல நிற்க வேண்டிய நிலைமை ஒரு 50 ஆண்டு கால அரசியல் அனுபவம் பெற்ற ஒரு மிகச்சிறந்த ஒரு பார்லிமெண்டேரியனுக்கு வந்துருச்சு என்ற வருத்தம் எனக்குமே இருந்தது, உண்மையாலுமே இருக்கு. வைகோ அவர்களுடைய பேச்சுகள் எல்லாம் பாராளுமன்றத்துல உண்மையாகவே ஒரு வளர்ச்சிக்கான பேச்சுகளா இருந்திருக்கு. ஆனால் அவருடைய கட்சிக்கு இன்னைக்கு இவ்வளவு ஒரு முக்கியத்துவம் குறைஞ்சிருச்சு என்ற கேள்விகள் இருக்கு. விசிகா இன்னொரு பக்கம், ஏன் நான் 8 கேட்டோங்க, 4 கேட்டோங்க, கடைசியா 3வது கொடுங்க அப்படின்னாங்க. 2 தான், அது 2 1க்கு 1 அப்படிதான் பார்க்கலாம். அப்ப என்ன திமுகவுடைய நிலைப்பாடு யாருக்கு அப்படின்னா, நம்ம இவங்களை கைட்டு விட முடியாம தவிச்சு இருக்கிறோம், எப்படியாவது இவங்க கைட்டு போக மாட்டாங்களா அப்படின்ற நிலைப்பாட்டுல திமுக இருப்பதாகவே சொல்லப்படுது. இவங்களாம் இருக்கிறதுனால தான் பாட்டாளி மக்கள் கட்சி கூட்டணிக்குள்ளார வரமாட்டேங்குது என்ற வருத்தம் திமுக இருக்கிறதாகவே சொல்லப்படுது. இவங்கெல்லாம் வெளியேறிட்டாங்கன்னா பாட்டாளி மக்கள் கட்சி ஆட்டோமேட்டிக்கா கூட்டணிக்குள்ளார வந்தாங்க. என்ன நீ குட்டிக்காரன் அடிச்சாலும் திமுக கூட்டணிக்குள்ளார பாட்டாளி மக்கள் கட்சி வர போறது கிடையாது. அதனால அந்த அளவிற்காக சமீபத்த காலத்துல மக்கள் விரோத நடவடிக்கைகளை திமுக இறங்கியிருக்கு. அப்ப மக்களுக்கு விரோதிகளா இருக்கக்கூடிய இடத்துல இது வரைக்கும் பாட்டாளி மக்கள் கட்சி கூட்டணி அமைச்சதா வரலாறு இல்லை. அப்படியாக பாட்டாளி மக்கள் கட்சி திமுக கூட்டணி இறுதி வடிவத்தை எட்டாது. அதனால திமுகவுக்கு ஒரு எண்ணம், சரி இவர்கள் எல்லாம் செல்லா காசுகள் தான், இப்ப மதிமுகவாக இருந்தாலும் சரி, விசிகாக இருந்தாலும் சரி, மற்ற கட்சிகளாக இருந்தாலும் சரி, இவங்கெல்லாம் செல்லா காசு தான், இவர்கள் நாம் கொடுக்கக்கூடிய இடங்கள்ல போட்டியிடுவதால் போதும், இல்லைன்னா வெளியேறினாலும் பரவாயில்லை என்கின்ற நிலைப்பாட்டில தான் திமுக பேச்சுவார்த்தையவே நடத்துறதா தான் அங்க இருக்கிறவங்களாம் குற்றச்சாட்டு வைக்கிறாங்க. அந்த கட்சிகள்லாம் வளர்ந்துருக்கிறதா சொல்றாங்க. பல கோடிகள்லாம் செலவு பண்ணி மாநாடுலாம் நடத்துறாங்க. நீ என்ன மாநாடு நடத்தலாம் சரி, உனக்கு 1 தான், உனக்கு 2 தான் என்கின்ற நிலைப்பாட்டெல்லாம் திமுக நடத்துது. சரி, இதற்கு பாட்டாளி மக்கள் கட்சியெல்லாம் பல முறை தனிச்சு நின்னாங்களே, அதே மாதிரி தனிச்சு நின்னுட்டா தனிச்சு நின்று என்னத்தை பண்றது என்ற கேள்வி அவருக்குள்ளார ஆழமா இருந்துச்சு. சரி, இந்த நடவடிக்கைகள்லாம் எதை உணர்த்துது அப்படின்னா, திமுக கூட்டணிக்குள்ளார மிகப்பெரிய குழப்பம் இருப்பதையும், திமுக கூட்டணியிலிருந்து எப்ப வேணா சில கட்சிகள் பிரிந்து எதிரணியில சேரலாம் என்கின்ற நிலைமையை வெளிப்படுத்துறதா தான் இருந்துகிட்டு. அரசியல்ல பல அதிசயங்கள் நிகழ்ந்தது உண்டு. அரசியல நிரந்தர நண்பனும் கிடையாது, நிரந்தர எதிரியும் கிடையாது என்கின்ற வாக்கியம் வைகோ அவர்களுக்கு மிக மிக அருமையா பொருந்தும். ஏன்னா 2004 பொடா சட்டத்துல ஜெயலலிதா அவர்கள் கைது செய்திருந்தாங்க. 2006 ஜெயலலிதா கூட போய் கூட்டணி வச்சிருந்தாங்க. திமுக எதிர்த்து கட்சி தொடங்கினாரு, ஆனா திமுக கூட நெருக்கம் காட்டுவாரு. அவரு பாஜக கூட காங்கிரஸ் கூட எல்லாரு கூடயும் கூட்டணி வைப்பாரு. அந்த கூட்டணிக்குள்ளாரே மிகப்பெரிய இன்னொரு குழப்பம் என்னன்னா, வேல்முருகன் என்ன சொல்றாருன்னா, நாங்க திமுகவுக்கு ஆதரவு கொடுப்போம், ஆனா காங்கிரஸுக்கு ஆதரவு கொடுக்க மாட்டோம்ன்றாரு. சரி, அந்த தேசிய ஃபார்வர்ட் பிளாக் என்ன சொல்றதுன்னா, நாங்க காங்கிரஸுக்கு ஆதரவு கொடுப்போம், திமுகவுக்கு ஆதரவு கொடுக்க மாட்டோம்ன்றாரு. அப்ப அந்த கூட்டணிக்குள்ளார மிகப்பெரிய ஒரு குழப்பம் இருக்கு. இந்த குழப்பத்திற்கெல்லாம் எப்படி விடிவு பிறந்து இவர்கள் வெற்றி அடைய போகிறார்கள் என்பதை விரைவில் பார்ப்போம். நன்றி.